Hello friends, welcome to Thanjai Thozhi. ஆப்ப வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஆப்பம் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெள்ளாப்பம் கேள்விப்பட்டிருக்கீங்க, சுருளாப்பம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு டிஷ் தாங்க இது. எவ்வளோ சாஃப்டாக செய்யலாம். அதுவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதோட ஃப்ளேவரும் சரி ஸ்மெல்லும் சரி பயங்கர அமேசிங்காக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பச்சரிசி ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுக்கோங்க. அரிசி ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் வந்துட்டு இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். 1 ஹவர் அரிசி ஊறினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். அதில் இப்போ அரை டம்ளர் ஊற்றுறேன். இதுக்கு காய்ச்சாத பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்படும். இப்போ மிக்சியில் வந்துட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ நம்ம ஆப்பச்சட்டியை வச்சுட்டு நம்ம ஊற்ற போகிறோம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஆப்பம் ஊற்றி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெடித்து வருது பார்த்தீங்களா? இது வந்து கரெக்டான பதம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் அரை டம்ளர் தான் பால் ஆட் பண்ண இல்லையா, இன்னும் கொஞ்சோண்டு பால் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா கொஞ்சம் தண்ணியாக லிக்விடாக நல்லா டைலூட் பண்ணிவிட்டு திரும்ப ஊற்றுங்க. நான் குட்டி கரண்டியில் ஒரு 1.5 கரண்டி ஊற்றிருக்கேன். நல்லா இந்த மாதிரி ஊற்றிட்டு கையை வச்சு நல்லா இப்படி சொலட்டி விடுங்க. பாருங்கள், ஆப்பம் எப்படி நம்ம யூஸ்வலாக ஆப்பத்துக்கு எப்படி சொலட்டுவோம் அதே மாதிரி தான். இப்போது மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஆப்பம் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், முன்னே நம்ம ஊற்றும் போது வெடிப்பு வெடிப்பாக வந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா, ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இதுதான் வந்து நமக்கு கரெக்டான பதம். நல்லா வந்து வெந்துருச்சு. இப்படி லைட்டாக கரண்டியை வச்சு இப்படி தூக்குனாலே இப்படி பேப்பர் மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், ஜீனி எடுத்திருக்கேன். இந்த ஆப்பத்தை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு அப்படியே திருப்பி போட்டுடணும். இப்படி திருப்பி போட்டுட்டு தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு எடுத்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் துருவல் தேவைப்படுதோ அந்தளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி சுகரையும் அப்படியே ஒரு லேயராக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்படியே ரோல் பண்ண வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக, அதாவது ரொம்ப லூஸாக இல்லாமல் கொஞ்சம் டைட்டாக இப்படி சுருட்டி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுருட்டுனா சுருளாப்பம் ரெடி. நான் இன்னொன்று உங்களுக்காக செஞ்சு காட்டுறேன். ஆப்பத்தோட ஃப்ரண்ட் சைடு அப்படியே திருப்பி போட்டுட்டு கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சுகர் இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி வந்து நம்ம திருப்பி விடணும். நல்லா சுருட்டி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சுருட்டி வச்சிட்டேன். குழந்தைங்க வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சரி, அந்த ஸ்மெல், அரோமா, அந்த தேங்காவோட ஃப்ளேவர், பச்சரிசி மாவோடது உடனே சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியானது தான் கூட. குழந்தைங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.